ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து சண்டே எல்லோரும் அவரவர் வந்து எப்படா லீவு ஒர்க்கு போகிறவங்க வந்து எப்படா லீவு கிடைக்கும், ஏதாவது ஒர்க்கு அதுக்குன்னே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. சிலவங்க வந்து பிடிச்ச இடத்துக்கு போவாங்க. இப்படி சண்டே வந்து விறுவிறுப்பாக போயிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லார் வீட்லையும் அப்படி தான் சண்டே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும். சிலவங்க வந்து சிக்கன் அப்படியெல்லாம் எடுத்து விதவிதமாக சமைப்பாங்க. ஏன்னா வந்து எல்லா நாளுமே வந்து வேலைக்கு போயிட்டு அன்னு ஒரு நாள் தான் அவங்களுக்கு லீவ் இருக்குது. அதனால அவங்களுக்கு பிடிச்சபடி சமைப்பாங்க. அப்படி வந்து சண்டே வந்து விறுவிறுப்பாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் சண்டே வந்து இன்னும் விறுவிறுப்பாக தான் போகுது. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து சாதத்தை வந்து வேக வச்சிருக்கேன் வைக்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து கத்திரிக்காயை வந்து நான் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன், பொரிச்சு எடுக்க வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து வாழைக்காயை வேக வச்சு எடுத்துருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஏரியாவில் வந்து நேற்று வந்து மழை இருந்துச்சு, லைட்டாக துளி போட்டுட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. இன்னும் தான் கொஞ்சம் மழை வந்து இல்லை, வெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குது கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நாளைக்கு வந்து சித்திரை 1 வருடத்தின் வந்து இந்த நம்மளுக்கு தமிழ் புத்தாண்டு, தமிழ் மாதத்தின் முதல் நாள். எல்லாருமே வந்து கோயிலுக்கெல்லாம் வந்து போய் கும்பிட்டுட்டு வந்து கடவுள்கிட்ட வந்து கடவுளுடைய அருளை பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சித்திரை பறக்கும்போது வந்து சித்திரை இந்த வருடத்தில் வந்து அந்த தமிழ் மாதத்தில் எல்லாருக்கும் வந்து எல்லா புகழும் பெற்று நீங்கள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் வந்து நான் அட்வான்ஸ் வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இங்கே வந்து வெள்ளரிக்காய் வந்து நான் வந்து வெங்காயம் போட்டு வதக்கிட்டு வெள்ளரிக்காய் போட்டு வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளரிக்காய் வந்து வதக்கிட்டே இருக்குது. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து ஒரு பக்கம் வந்து நான் வந்து பேய வாழைக்காய்க்கும் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஒர்க்கும் வந்து ரெண்டு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது. நான் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன். எல்லா காய்கறியும் அரிஞ்சு வச்சுட்டு படபடன்னு சொல்லிட்டு சமையல் அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி பண்ணுவேன். இல்லாட்டா அந்த கூட்டு குழம்பெல்லாம் வச்ச பிறகு வந்து சாதம் வைப்பேன். இல்லாட்டா வந்து முதல் சாதம் வச்சுட்டு அதை அப்புறம் வந்து வடிக்க எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து இந்த குழம்புக்கு காய்கறி உள்ளதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ரெண்டு இதுவுமே மாறி மாறி வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நம்ம ஒர்க்கை வந்து சீக்கிரம் முடிஞ்ச போல் இருக்குது. நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகும்போது வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நம்ம படப்படன்னு வேலை செய்துச்சு நம்முடைய ஒர்க்குக்கு போகிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். இல்லாமல் இருந்தால் வந்து நம்ம ஒரு கறி ஒரு கூட்டு வச்சு போகிறது போல் தான் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு பிடிச்ச கூட்டை நிறைய பேர் வச்சுட்டு நம்ம வந்து நம்ம பாட்டை எடுத்துகிட்டு போகலாம். நான் வந்து இந்த மெத்தடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சமையல் எல்லாம் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட். மேக்ஸிமம் நான் வந்து 1 hour 1.5 இல்லாட்டா வந்து ஒரு மணிக்கூரில் வந்து நான் வந்து என்னுடைய சமையல் ஒர்க்கை ரெகுலராக முடிச்சிருவேன். ஏதாவது சிக்கன் எடுத்து அப்படியே இருந்தாலும் கொஞ்சம் வந்து லேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூன் வந்து எல்லா சமையல் ஒர்க்கும் வந்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்து சாதம், அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து பேய வாழைக்காய் வந்து வறுவல் பண்ணி வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய் வந்து வறுவல், அப்புறம் வந்து கத்திரிக்காய் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். நேற்று வச்ச வந்து தக்காளி ரசம், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து சக்கை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடறதுக்கு. இதுவும் சாத்துக்குடி வந்து சாப்பிட தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் வந்து நீங்கள் வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு, நீங்கள் ஆதரவு தர தர தான் இன்னும் வந்து என்னால் வித்தியாசமாக சமையல் வீடியோ போடவும் தொடர்ந்து சிறுகதைகள் போடவும் வந்து மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.